பலரும் இன்று வந்து நோன்பை வந்து ஒரு சடங்கு போல ஆக்கிவிட்டாங்க இல்லைங்களா? இன்னும் சொல்லணும்னா ஒரு சீசன் இபாதத் மாதிரி ஆகிவிட்டாங்க. ரமலான்ல தான் நோன்பு பிடிக்கணும், மற்ற எப்பவுமே நம்ம நோன்பு பிடிக்கக்கூடாது என்பது போல மக்களுடைய நிலை இருக்குது. அன்புள்ள சகோதரர்களே, நோன்பு என்பது தஸ்கியத்து நப்சுக்கு நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. உள்ளத்தை சுத்தப்படுத்துறதுக்கு நோன்பு பெரிதளவும் நமக்கு உதவுகிறது. முதலாவது உள்ளத்துல தக்வா உருவாகிறது இல்லைங்களா? நோன்பு உங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கு, முன் சென்றவர்களும் கட்டளையிடப்பட்டது. லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆவதற்கு நல்லா சொல்றான் அல் குர்ஆன்ல. ஸோ நோன்புடைய பிரதான இலக்கு தக்வாவை உள்ளத்துல வர வைப்பது. ஸோ தக்வாவின் மூலமாக என்ன ஆகுது? அவருடைய உள்ளம் வந்து தூய்மையாகிறது. மேலும் ஷிர்கில இருந்தும் ரியால இருந்தும் நம்மளை வந்து நம்ம நோன்பு வந்து பாதுகாக்குது இல்லைங்களா? நோன்பு எனக்காக நானே அதற்கு கூலி தரேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஸோ இது ஒரு ரகசியமான இபாதத்தா இருக்கு. மக்கள் பார்வையில கூட இல்லாத அல்லாஹ்வுக்காக மட்டும் இந்த இபாதத் இருக்கு. நம்ம நோம்புன்னு சொன்னாதான் பிறருக்கு தெரியும் பெரும்பாலும். ஸோ வந்து இதிலிருந்து நம்ம முகஸ்துதி என்று சொல்லக்கூடிய உள்ளத்தினுடைய நோய் சுத்தப்படுத்தப்பட்டு இஹ்லாஸ் என்ற எண்ணத்தை உள்ளத்துல வளர்க்குது. அடுத்தது நப்சுடைய கட்டுப்பாடுங்க. ஸோ உள்ளத்தை தூய்மைப்படுத்த நப்சுடைய கட்டுப்பாடு ரொம்பவும் முக்கியம். பசி, தாகம், கோபம், ஆசைகள் இவை எல்லாம் கட்டுப்பாட்டுல வரும். நப்சு டிசிப்ளின் ஆகும். அப்ப அந்த உள்ளம் தூய்மை அடையும். மேலும் பாவத்திலிருந்து நிவாரணமாக இந்த நோன்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். யார் ஈமான் கொண்டு நம்பிக்கையோடு ரமலான் மாதத்துல நோன்பு நோட்டுறாங்களோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுது என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ உள்ளத்தை பாவம் என்கிற அழுக்கிலிருந்து நீக்கி சுத்தப்படுத்தக்கூடியதாக இந்த நோன்பு இருக்கிறதுங்க. மேலும் சைத்தானுக்கு எதிரான ஒரு கேடயமாக இந்த நோன்பு இருக்கிறது இல்லைங்களா? சைத்தானால ஆதிக்கம் செலுத்த முடியாது. சைத்தான்கள் வந்து விலங்கிடப்படுகிறார்கள். அப்ப அந்த தீய சிந்தனையிலிருந்து அவர் தடுப்பு பெறுகிறார், பாதுகாப்பு பெறுகிறார். தீய சிந்தனைகள் உள்ளத்தை மாசுபடுத்தும். ஸோ சுத்தமான எண்ணங்கள் அவருக்கு உருவாகும். ஸோ சைத்தானிடமிருந்து ஒரு கேடயமாக அது இருக்கிறது. மேலும் நமது துவாக்கள் கொள்ளப்படக்கூடியதாக இருக்கு. நோம்பாளியோட துவா அல்லாவிடம் நிராகரிக்கப்பட மாட்டாது. அல்லாவோடு நேரடி இணைப்பாக இது ஒரு முக்கியமான கனெக்ஷனாக இந்த துவா என்பது இருக்கிறது. மேலும் கடினமான உள்ளம் வந்து மென்மையான உள்ளயமாக ஆகுது. அப்பதான் ஏழைகளோட பசியை பணக்காரர்கள் உணர்வாங்க, கருணையை வளர்த்து கொள்வார்கள், அகங்காரத்தை குறைத்துக் கொள்வார்கள். ஸோ உள்ளம் மென்மை அடையுது, தூய்மை அடையுது. மாறாக இது கான்ட்ராஸ்டா கடினமான உள்ளம் உள்ளத்துடைய நோயாக இருக்கிறது. மேலும் திக்ர், குர்ஆன் எவ்வளவு செய்கிறோம் ரமலான் மாதத்துல? அல் குர்ஆனை அதிகமாக ஓதினோம். குர்ஆனுடைய மாதமாக இருக்கு. அல் குர்ஆனை ஓதி விளங்கி வாழ்க்கையில் நடைபெறுவது ஒரு ஆழ்ந்த தஸ்கியா. உள்ளத்தை எல்லா நோய்களிலிருந்தும், சுபஹாத், ஷஹவாத் எல்லாவற்றிலிருந்தும் நம்ம வந்து சுத்தப்படுத்துது என்று சொல்லலாங்க. மேலும் கோபத்தை கட்டுப்படுத்துறோம் நோம்பல். கோபம் என்பது உள்ளத்துடைய ஒரு நோய். யாராவது உன்னுடன் சண்டை செய்தால் நான் நோம்பாளி என்று சொல்லிவிடு நான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹீஹ் புகாரில். இப்போ எமோஷனல் பியூரிஃபிகேஷனுக்கு ஒரு வழியாக இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்துகிறது. பிறரோடு நளினமாக நடந்து கொள்வதற்கு இந்த நோன்பு உதவுது. ஸோ இதோடு சேர்த்து தராவிஹ் தொழுகை தொழும்போது நம்முடைய உள்ளம் சுத்தமடையக்கூடியதாக இருக்கு சகோதரர்களே. மேலும் நோன்பின் மூலமாக உள்ளத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழுக்கு நோய் என்றால் இந்த உலக ஆசை, ஹுப்பு துன்யா என்று சொல்லலாம். ஸோ பசியின் மூலியமாக அவருக்கு துன்யாவுடைய ஆசை என்ன ஆகும், தளரக்கூடியதாக இருக்கு. ஆகிரத்துடைய நினைவு அவருக்கு வலுவானதாக இருக்கும்.
ஸோ நோன்பு இல்லாமல் முழு தஸ்கியா சாத்தியம் இல்லை சகோதரர்களே. பசியின் மூலமாக உடல் சுத்தம் அடைகிறது, தக்வாவின் மூலமாக உள்ளம் சுத்தம் அடைகிறது. எப்படி தொழுகை உள்ளத்தை நிலைநிறுத்துமோ, சௌம் இந்த நோன்பு என்பது உள்ளத்தை வடிகட்டி, அழுக்கிலிருந்து வடிகட்டி உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடிய கருவியாக இருக்கு சகோதரர்களே.